அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கம். இறக்கும் தருவாயில் மனிதனின் மனநிலை எவ்வாறு இருக்கும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் சிக்கலான கேள்வி தான். ஏன்னா இதை வந்து அனு ஒரு அனுபவம் இல்லாமல் இதை வந்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த யோக பாதையில் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் இதை சொல்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த அனுபவம் வந்து மரணம் அப்படின்ற ஒரு அனுபவம் வந்து யோகிகளுக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைச்சிரும் அது. ஏன்னா மரணம் அடைந்த பின் ஒரு மனிதன் எந்தெந்த காட்சியெல்லாம் பார்க்குறானோ அந்த காட்சியெல்லாம் உயிரோடு இருக்கும் பொழுதே அந்த யோகியால் காண முடியும். அப்போ அந்த மனநிலை எவ்வாறு இருக்கும் அப்படின்று அப்படின்னு சொல்ல முடியும். எப்படி இருக்கும் அப்படின்னா அவரவர் அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். அறியாமையில் இருக்கிற மனிதன் கடைசி வரைக்குமே அறியாமையிலே இருந்துகிட்டே போயிடுவான். ஐயோ நான் சாக போகிறேனே சாக போகிறேனே அப்படின்ட்டு போயிடுவான். அதாவது இயற்கை மரணங்களை நம்ம பேசுகிறோம். இப்போ செயற்கையான மரணங்களை மரணங்கள் வந்து நம்ம சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு விபத்து நடக்குது, அந்த ஸ்பாட்டு அவங்க வந்து காலியாகிடுவாங்க, இறந்து போயிடுறாங்க. அப்போ அந்த மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் அங்கே எதுவுமே கணக்கிட முடியாது. ஏன்னா நொடிப்பொருள் நொடிப்பொழுதில் மரணம் அது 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 அந்த மரணத்தை நம்ம வந்து கணக்கிட வேண்டியதில்லை. இந்த இயற்கை மரணம், இந்த இயற்கை மரணத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அறியாமையில் இருந்தாங்கன்னா கடைசி வரைக்குமே அவங்க வந்து அறியாமையிலேயே போயிடுவாங்க. அந்த அந்த பயம்தான் இருக்கும் அவங்களுக்கு. மரண பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ நான் இறந்துருவேனே இறந்துருவேனே இறந்துருவேனேன்ற பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு சில மனிதர்களுக்கு மட்டும் சில காட்சிகள் வரும். கொஞ்சம் பக்தியாக இருக்கக்கூடியவங்களுக்கு, கொஞ்சம் நேர்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கு, வாழ்க்கையை இப்படி தான் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, இறைவனுடைய ம ம ரகசியத்தை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா, இந்த கடைசி நேரத்தில் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு காட்சிகள்லாம் வரும் அவங்களுக்கு. இந்த இறை காட்சிகள்லாம் வரும். உடலை விட்டு தாண்டினா என்னென்ன காட்சியெல்லாம் வருமோ அதெல்லாம் அங்கே வந்துடும். அப்படி வரும்பொழுது இவ்வளோ நாளாக நான் இதை வந்து விட்டுட்டேனே, இதை பிடிக்க முடியல என்னால் அப்படின்ற அந்த ஒரு ஏக்கமும் ஒரு கண்ணீரும் வரும். அந்த கண்ணீரை அந்த கண்ணீரை வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பார்க்கலாம். அது சில மனிதர்கள் கண்ணீர், சில மனிதர்களுக்கு கண்ணீர் வரும், அந்த மாதிரிலாம் வரும். அந்த கண்ணீர் எதுக்காக வருதுன்னா, அவங்க பக்கத்தில் இருக்கவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, சோறு நம்ம அவர் பிள்ளைய நினச்சி அழுகிறார் போல இருக்கு, மனைவியை நினச்சி அழுகிறார் போல இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அது இல்லை, அவர் இவ்வளோ நாளாக நான் விட்டுட்டேனே, இவ்வளோ நாளாக வந்துட்டு இதை நான் வந்து அடையலையே, இப்போ கடைசி நேரத்தில் இது வந்து கா காட்டுதே, இது கூட என்னால் இணைய முடியலையே அப்படின்ற ஏக்கம் வந்துடும். அந்த ஏக்கத்தின் விளைவாக அந்த கண்ணீரும் வரும். அப்படி மரணம் அடைகிற அந்த மனிதன் வந்து அடுத்த ஜென்மத்தில் ஒரு நல்ல நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ இது இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம் என்ன, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனித பிறப்பின் நோக்கமே வந்து இந்த தன்னை உணர்தலும் இறைநிலை அடைவதும் தான். இதுக்கு தான் வந்து நம்மளை வந்து இந்த இயற்கை இந்த பூமியில் வந்து மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்து மனுஷனாக நம்மளை ஆக்கி விட்டுருக்கு. ஆனால் இந்த மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம தப்பு தப்பாக எல்லாமே பண்ணி வச்சு கடைசி வரைக்கும் இறைவனை அடைய முடியாத ஒரு அப்பாவியாகவே நம்ம இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சு போயிடுறோம். அப்போ இறைவனை அடைய முடியாதவர்கள் எல்லோருமே அப்பாவிகள் தான், எல்லோருமே அறியாமல் இருந்தவர்கள் தான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நான் சொல்வது உங்களுக்கு புரியும். அவர்கள் எவ்வளவு பணம் சேர்த்து வைத்து, எவ்வளவு சொத்து சேர்த்து வைத்து எதையாவது ஒன்றையாவது எடுத்துக்கிட்டு எடுத்துகிட்டு போக முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்றுமே எடுத்துகிட்டு போக முடியாது. அப்படியே உயிர் உடம்பு இங்கேயே விழுந்தது, உயிர் உடம்பை விட்டு வெளியில் போயிடுது. அப்போ என்ன அவர் அவர்கள் சம்பாதித்தார்கள், என்ன சேர்த்து வைத்தார்கள்? ஒன்றுமே கிடையாது. இந்த உடலை விட்டு உயிர் போனதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அப்புறம் நீங்கள் சம்பாதிச்சு வச்ச சொத்துக்கள்லாம் யார் அனுபவிக்கிறாங்கன்னா யாரோ ஒருத்தர் அனுபவிக்கிறாங்க. அது உங்கள் பிள்ளையாகவும் கூட இருக்கலாம், பிள்ளைய கூட யாரோ ஒருத்தர் தான். ஏன்னா அவர் வேற ஆன்மா, நீங்கள் வேற ஆன்மா. இப்போ நீங்கள் நீங்களும் உங்கள் பிள்ளையும் ஒன்றுன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கணும். அப்படி இல்லையே, ஒரு ஒன்று ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தர் போய்கிட்டே தானே இருக்கிறோம் நம்ம. யாருமே இங்கே இல்லையே, யாரும் யாருக்குமே சொந்தம் கிடையாது. சொந்தமான பொருளாக இருந்திருந்தா என் பிள்ளைக்கு நான் வந்து அப்பான்ற முறையில் நான் சொந்தமான பொருளாக இருந்திருந்தா என்னுடைய உயிரை அவனை பிடிச்சு வச்சிருக்கணும் இல்லையா? ஆனால் அந்த ஆற்றல் அவனுக்கு இல்லையே. இல்லை அவன் என்னுடைய பையன்றதுனால அவனுடைய அவனோட உயிர் போகுது, அந்த போகாத அந்த போக போ போகக்கூடிய உயிரை நான் பிடிச்சி வைக்கணும் இல்லையா? அந்த ஆற்றல் எனக்கு இருக்கணும் இல்லையா? அப்போ எனக்கும் இல்லையே. அப்போ இது யாரோ ஒருத்தர் வந்து ஒரு சக்தி வந்து மேலேருந்து நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்குங்கிறது நல்லா புரியுது இல்லையா? அப்போ இந்த புரிதலோடு தான் இந்த ஞானத்தை வந்து நம்ம அணுகணும். அப்படி அணுகினால் மட்டும்தான் இந்த விஷயத்தை வந்து நாம் பரிபூர்ணமாக புரிஞ்சுக்க முடியும். நன்றி. ஆத்ம வணக்கம்.